அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க இருக்கும் பதிவு துர்க்கையம்மன் வீற்றிருக்கும் சக்தி வாய்ந்த பட்டீஸ்வரம் கோயில் பற்றி பார்வையிடலாம். ஒரு முறை பூ உலகத்திற்கு வந்த பராசக்தியானவள் தனித்து தவம் இருக்க வேண்டும் என நினைத்து வனமாக இருந்த இந்த இடத்தில் தவம் செய்தாள். தேடி வந்த தேவர்கள் தங்கள் தவத்திற்கு உதவி செய்ய நினைத்து மரம் செடி கொடிகளாக மாறி உதவினர். வழிபட்டு வந்தனர். தேவியின் தவத்தில் மகிழ்ந்த பெருமான் தன் ஜடாமுடியுடன் காட்சி தந்து அருள் செய்தார். இந்த வனத்தின் பெருமையை உணர்ந்த தேவர்கள் தன் பசுவான காமதேனுவை அனுப்பின. காமதேனுவின் புத்திரியான பட்டியானது லிங்கத்தை உருவாக்கி பாலாபிஷேகம் செய்தது. அதனால் மகிழ்ச்சியடைந்த பெருமான் காட்சியளித்த போது இவ்விடத்திலேயே தங்கி எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டின. ஈசனும் அவ்வாறே ஆசீர்வதித்தார். பட்டி தவம் இருந்து வழிபட்ட தலமானதால் பட்டீஸ்வரம் என்ற திருநாமம் வந்தது. இறைவனுக்கு பட்டீஸ்வரர் என்ற திருநாமத்தை பெற்றார். காமதேனுவும் சிவபூஜை செய்து பல வரங்களை பெற்றது. இதனால் வேணுபுனீஸ்வரர் என்ற திருநாமமும் ஈசனுக்கு ஈசனுக்கு வந்தது. ஸ்ரீராமபிரான் வாலியை வாலியையும் ராவணனையும் கொன்று பாவம் தீர பல இடங்களில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக புராணங்கள் கூறுகிறது. இங்கு வந்து வழிபட்டதனால் ஈசன் ராமலிங்கம் என்று பெயர் பெற்று அழைக்கப்படுகிறார். காபினி தேசத்து அரசன் இங்கு புத்திரகாமேஸ்வரி யாகம் செய்து ஈசனையும் தேவியும் வழிபட்டு குழந்தை பேறு பெற்றார். மதவள்ளி என்ற கன்னிகையை ஈசன் வழிபட்டு ஈசனை வழிபட்டு சிவபதம் அடைந்தாள். அவள் வளர்த்து வந்த கிளி அவளிடம் இருந்து சிவபஞ்சாட்சரத்தை தெரிந்து கொண்டு பிரம்மஹத்தி தோஷத்துடன் வந்த சக்தி உண்ணன் என்ற அரசனுக்கு சிவபஞ்சாட்சரத்தை உபசரித்து அதன் மூலம் தோஷம் நீங்கி உதவியது. பாலகனான திருஞான சம்பந்தர் தன்னை தரிசிப்பதற்காக வெயிலில் நடந்து வருவதைக் கண்ட ஈசன் பூதகணங்களுக்கு ஆணையிட்டார். சம்பந்தர் முடிக்கு மேல் முத்துப்பந்தல் பிடித்து வந்தனர். இந்த காட்சியை கண்ட தேவர்கள் பூமாரி பொழிந்தன. முத்துப்பந்தல் பூப்பந்தலாக மாறியது. அவர் நடந்து வரும் அழகிய காட்சியை காண நந்தியன் பெருமானுக்கு சற்று விலகியிருக்க சொன்னார் ஈசன். நந்தி விலகியிருப்பது இன்றும் காணலாம். முத்துப்பந்தல் பூப்பந்தலுடன் ஈசனை காண வந்த திருஞான சம்பந்தர் ஈசனை பாமாலை பாடி போற்றி வணங்கினார்.
ராஜராஜ சோழன் போன்ற பெரிய மன்னர்கள் தேவியை ஆத்மார்த்தமாக பூஜித்து வழிபட்டு வந்தார்கள். சோழ மன்னர்கள் போருக்கு போகும்போது, அரசாங்கத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் துர்கா பரமேஸ்வரி அருள்வாக்கு பெற்ற பின்னர் செயல்படுவர். இங்குள்ள துர்கா தேவி சாந்த சுரூபிணியாக பக்தர்களுக்கு வேண்டுவதை கற்பக விருட்சமாக அளித்து அருள்பாலித்து வருகிறாள். இவ்வளவு பெருமை மிக்க இத்தலத்தில் அம்பிகைக்கு துர்கா பரமேஸ்வரியானவள் அஷ்டபுஜங்களுடன் திருக்கோவிலின் வடக்கு வாயிலில் தனி சந்நிதி கொண்டு அருள்பாலிக்கிறாள். மற்ற கோவில்களில் இருப்பது போல் அல்லாமல் சாந்த சொரூபிணியாக இருக்கிறாள் அன்னை. மகிஷன் தலைமேல் சிம்ம வாகனத்தில் நின்ற கோலத்தில் எட்டு தலைகளுடன் சிவந்த மேனியுடன் திரிசங்கு ரூபமாய் காதில் குண்டலத்துடன் முக்கண்களுடன் காட்சி தருகிறாள். அபயகரத்துடன் சங்கு சக்கரம் வில் வாள் அம்பு கத்தி கேடயம் கிளியுடன் புன்னகையுடன் சிவந்த மலர்முகத்துடன் காட்சியளிக்கிறாள் அன்னை. பொதுவாக துர்க்கையின் தலம் வலதுபுறத்தில் சிம்ம வாகனம் இருக்கும். இங்கு இடப்புறத்தை நோக்கியிருப்பது அன்னை சாந்த சுரூபிணியாக இருப்பது குறிக்கிறது. இங்கு விஷ்ணு துர்க்கை, நவசக்தி நாயகி, துர்கா லக்ஷ்மி, நவயோக நாயகி, நவராத்திரியா நாயகி, நவகிரக நாயகி, நவகோடி நாயகி என்று பல பெயர்களில் பக்தர்கள் அன்புடன் அழைக்கின்றன. இவ்வாலயத்தில் எல்லா நாட்களிலும் துர்க்கையம்மன் சந்நிதியில் திரளாக மக்கள் கூட்டம் காணலாம். புகழ்பெற்ற பிரார்த்தனை தலமான விளங்கும் இத்தலத்தில் துர்கா பரமேஸ்வரி சந்நிதியில் நவகோடி அர்ச்சனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேகத்தின் போது முப்பத்தி மூணு குடங்களுடன் கூடிய உத்தமபட்ச யாகசாலை அமைத்து குடமுழுக்கு விழா செய்து செய்தது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு கட் கட் இக்கட்டான நிலையிலும் என்னை நினைத்தாலே உங்களை காப்பாற்றி விடுவேன் என்று அன்னையே கூறியுள்ளதால் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் அமைதியின்மை வந்தாலும் துர்கா பரமேஸ்வரியை நினைத்தாலேயே ஆதவனை கண்ட பனி போல ஓடிவிடும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி திருப்பாதங்களை பற்றி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி. பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.